ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB three D X பொக்லின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸை நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்க முடியுங்க. உங்களுக்கு ஏதாவது ஜேசிபி ஹைட்ரா வெஹிக்கிள்ஸ் இந்த மாதிரி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் வாண்டட் இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலில் அப்ரோச் பண்ணுங்கள், ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வண்டியினுடைய மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திக்கிறாங்க. தொள்ளாயிரம் மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தினால வண்டி வந்து ஜெனினுட்டியாக இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் ஒரு சின்ன பெயிண்ட் கூட டச்சப் கிடையாதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு. வண்டி வந்து பக்காவாக ஜெனினுட்டிங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் டேக்ஸி எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், விலை நிலவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாங்க. எழுபத்தி நாலு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக திரும்ப ரிவ்யூ பண்ணியிருக்கேன். நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் நல்ல பட்டனோட இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைமிங் மெயின்டெனன்ஸுங்க எல்லாமே பக்காவாக இருக்குங்க. உங்களுக்கு வண்டியில் எந்த செலவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு தொள்ளாயிரம் மணி நேரம் தான் வண்டி உபயோகப்படுத்துறதுனால தமிழ்நாடு ஃபுல்லு லோன் வசதி வேணாலும் செய்து கொடுத்துருவாருங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.